குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தெலுங்கு மக்களை அவதூறாக பேசியதாக அளிக்கப்பட்ட புகாரில் கைதான நடிகை கஸ்தூரிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி நிபந்தனை ஜாமீன் வழங்கி சென்னை எழும்பூர் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
நடிகை கஸ்தூரி சர்ச்சையாக பேசினாங்கன்ட்டு கடந்த பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் அவங்கள வந்து எழும்பூர் மாநகர காவல் கைது பண்ணாங்க. அது அதன் பிறகு எக்மோர் நீதிமன்றத்தில் வந்து ரிமாண்ட் பண்ணி ஜுடிஷியல் கஸ்டடியில் அரெஸ்ட் பண்ணாங்க. சப்சிக்வெண்ட்டாக அவங்களுக்கு நாங்கள் பிணை மனு போட்டோம் எழும்பூர் நீதிமன்றத்தை. இன்று இன்றைக்கி அந்த மனு விசாரணைக்கு வந்தது. விசாரணையில் நீ நீதிம நீதிபதி அவங்களுக்கு ஜாமீன் வழங்கியிருக்காங்க. மேலும் வந்து நாளைக்கு வந்து அவங்க புழல் சிறையிலேருந்து வெளியே வருவாங்க. இது இது வந்து ஒரு நிபந்தனை ஜாமீன். தினமும் காலை வந்து ஒரு பத்தரை மணிக்கு வந்து எழும்பூர் காவல் நிலையத்தில் வந்து அவங்களுக்கு கைது இது நம்ம வந்து இது பண்ண சொல்லியிருக்காங்க, சைன் போட சொல்லியிருக்காங்க சார்.
சார், என்ன ஆர்டர்ல வேற என்ன சொல்லியிருக்காங்க? எதன் அடிப்படையில் நிபந்தனை அடிப்படையில் ஜாமீன் கொடுக்குறாங்க?
சார் நாங்கள் எங்களோட வாதம் வந்து பொதுவாக வந்து அவங்க ஒரு பெண், மேலும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சைல்டு, ஸ்பெஷல் சைல்டு இருக்காங்க அப்படின்றத நாங்கள் குறிப்பிட்டு சொன்னோம். மேற்கொண்டு காவலர்கள் வந்து அவங்க கோஆப்ரேட் பண்ணாங்க. அவங்களும் வந்து எங்களுக்கு வந்து எந்த ஒரு ஆட்சேபனை இல்லை பிணை கொடுக்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
காவல்துறை தரப்புல என்ன மனு?
சார் காவல்துறையில் வந்து அவங்க எந்த ஒரு அப்ஜெக்ஷன்ஸ் வந்து தெரிவிக்கலை. அவங்கள வந்து நம்ம அவங்களுக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லை, மனிதாபிமான அடிப்படையில் அவங்கள வெளியே விடலான்ற மாதிரி சொன்னாங்க சார்.
இப்போ கண்டிஷன் வந்து அது மட்டும் தானா?
கண்டிஷன் வந்து டெய்லி வந்து ஒரு டென் தேர்ட்டிக்கு வந்து காவல் நிலையத்தில் அவங்க கையெழுத்து போடணும் அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ். மேலும் மேலும் வந்து அவங்க வந்து ரெண்டு ஷூரிட்டிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணணும், ஒரு டென் தௌசண்ட் பாண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். சார் காவல் நிலையத்தை எழும்பூர் காவல் நிலையத்தில். மேலும் வந்து இந்த வழக்கில் வந்து நான் மற்றும் இன்னொரு வழக்கறிஞர் வந்து கார்த்திக்ன்றவர் வந்து மனு செஞ்சுருந்தோம். அதில் வந்து ஒரு ஆமாம் ஒரு ஒரு மனுவை மட்டும் ஏற்றுக்கிட்டு இன்னொரு மனுவை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதான் சார், இப்போ ரெண்டு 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 வழக்கறிஞர் வந்து மனு போடும்போது ஒரு வழக்கை மட்டும் தான் எடுப்பாங்க, மனுவை மட்டும் எடுத்து அதில் ஆர்டர் போடுவாங்க. அதன்படி வந்து மனு ஆர்டர் ஆயிருக்கு. அவங்க நாளைக்கு வந்து சிறையிலேருந்து வெளியே வருவாங்கன்ற எதிர்பார்க்குறோம். நாளைக்கு காலையில் நாங்கள் சூரிட்டி கொடுப்போம் சார் நீதிமன்றத்தில்.
சார், அவர் அவங்களுடைய மனுல வந்து நான் வந்து மன்னிப்பு, நிபந்தனையற்ற ஒரு மன்னிப்பு கேட்கிறேன், அந்த மாதிரியான தகவல்கள் அதுல இருக்கா?
இல்லை இல்லை அது வந்து ஸ்பெசிஃபிக்காக இதில் வந்து நம்ம எதுவும் குறிப்பிடல சார். அது முன்ன வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த முன்ஜாமீன் வழக்கில் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதை வந்து நீதிமன்றம் அப்போ மதுரை கிளை வந்து ஏற்றுக்கலை. பட் இப்போ இங்கே எழும்பூர் நீதிமன்றத்தில் வந்து அரசு தரப்பு தரப்புலேருந்து எந்த ஒரு ஆட்சேபனை இல்லை அப்படின்றத கன்சிடர் பண்ணி இப்போ பெயில் கொடுத்துருக்காங்க சார். இதில் நாங்கள் மென்ஷன் பண்ணலை சார்.
இல்ல, அடுத்த கட்டமா நிபந்தனையற்ற மன்னிப்பு ஏதாவது அபிடவிட் ஃபைல் பண்றதுக்கான ஏதாவது
இல்லை சார், இல்லை சார், அப்படி எதுவும் இல்லை.
இல்ல, சிறையில அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை சார், அவங்க நல்லா தான் இருக்காங்க. நான் ஒரு ரெண்டு முறை அவங்கள வந்து சிறையில் போய் பார்த்துட்டு தான் வந்தேன்.
உணவு
இல்லை இல்லை அது மொதல் நாள் மட்டும் அவங்க சாப்பிடல சார். பட் சப்சிக்வெண்ட்டாக செகண்ட் டேலாம் அவங்க சாப்பிட்டாங்க, நல்லா தான் இருக்காங்க. நாளைக்கு வெளியே வந்துடுவாங்க. நாளைக்கு மாலை போல் வந்து சிறையிலேருந்து வெளியே வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.